அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா மற்றும் சமுதாய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் எனது அன்பு தம்பி யாசர் அரஃபாத் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தினுடைய கொண்டிருக்கும் கடலூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய MH Mehrajuddin அவர்களே, இந்த கூட்டத்தில் ஒரு நல்ல ஒரு எழுச்சி உரையை இங்கே ஆற்றி புதிதாக வந்திருக்கும் இந்த அவசர ஊர்தியை அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் வழங்க வந்திருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மௌலவி JS Rifai அவர்களே, லால்பேட்டை என்றாலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அன்சாரி அவர்கள் இங்கே வர வேண்டும், அவருடைய எழுச்சியை கேட்க வேண்டும் என்று இங்கே ஒரு தீராத ஒரு தாகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்க்க இங்கே ஒரு பெரிய எழுச்சுரையை ஆட்ட வந்திருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பு தம்பி தமிமுல் அன்சாரி அவர்களே, அவருக்கும் பின்னால் அவரோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில இன பொதுச் செயலாளர் தம்பி SS Haroon Rasheed அவர்களே மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அமானுல்லா அவர்களே, ஐயூபாய் அவர்களே மற்றும் அனைத்து மட்ட நிர்வாகிகளே, இங்கு பேசப்படும் பேச்சை பதிவு செய்ய வந்திருக்கும் அன்பு உள்ளங்களே, நம் அனைவருக்கும் வல்ல இறைவனின் அவனது சாந்தியும் சமாதானமும் நம்மீது பொழிய வேண்டும், அது என்றென்றும் நிலைத்து நிலை பெற வேண்டும் என்று வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து பிரார்த்தித்து ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பான பெரியோர்களே, தம்பிமார்களே, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த ஒரு அமைப்பு உருவாவதற்கு முன்பால் எத்தனையோ அமைப்புகள் இருந்தன. ஆனால் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நன்மை கிடைத்ததா என்றால் இல்லை.
மற்றவர்களால் பாதிக்கப்படும் போது கூட சத்தமிட்டு அழுவதற்கு கூட உரிமை இல்லாமல் அடங்கி போயிருந்தோம். நம்மை நடத்திய பெரியவர்கள், அதாவது நமக்கு முன்னால் இருந்த முஸ்லிம் அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நாம் சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், நாம் பெரியவர்களுக்கு அடங்கி போக வேண்டும், அடங்கி போக வேண்டும் என்றும் பெரும்பான்மை சமுதாயத்திற்கு அடங்கி வாழ வேண்டும் என்று கூறி அடக்கமாக இருப்பதை விட அடிமையாகவே நம்மை வழிநடத்தி விட்டார்கள். கோழைகளாக இருந்த நம்மை வீரமுண்டு எழ வேண்டும், இந்த சமுதாயம் தலைமுன் நடக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே 1995ஆம் ஆண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அமைக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இளைஞர்களான நாம் என்ன சொல்லல, நீங்கள் இந்த சமுதாயத்திற்காக உழைக்கின்றீர்கள், உழைத்துக் கொண்டே இருக்கின்றீர்கள்.
வர வர
அந்த உழைப்பின் பயனாக அரசியல் கட்சிகள் நம்மோடு இணைவதற்கு, அதாவது கூட்டணியில் சேர்வதற்கு தூதுவிட்டுக் கொண்டிருக்கின்றன.
கொடுத்தாங்க.
இருந்தாலும் தமிழகத்திலே இருக்கும்
இதை பிடி.
அரசியல் கட்சிகள் எப்படி என்பது நமக்கு நன்றாக தெரியும்.
தள்ளு தள்ளு தள்ளு.
சட்டமன்ற தேர்தலிலே நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து செயல்பட்டோம்.
நல்லா விடுங்க. இதை இன்னும் இது பண்ணு.
3 தொகுதிகளில் போட்டியிட்டாலும் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம்.
வர வர
ஆனால் தற்போது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கும் தம்பி தமிமுன் அன்சாரி அவர்கள் சிறிது ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். அவர்களுக்கு
வர வர.
நிச்சயமாக வெற்றி கிடைத்திருக்க வேண்டும். ஒரு சில காரணங்களால் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் வரும் தேர்தலில் அவர் திறமையாக செயல்பட்டு வெற்றி பெற துவா செய்வோம்.
கொஞ்சம் இழுத்து விடண.
அடுத்து இதற்கு முன்னால் நடந்த
இதை பிடிங்க.
லால்பேட்டையில் நடந்த கூட்டங்களில்
இந்தாண்ணா வர வர.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை இழிவுபடுத்த வேண்டும், கொச்சைப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்று சிலர் கங்கணம் கட்டி பேசியதாக லால்பேட்டையைச் சேர்ந்த அன்பு தம்பிகள் மனம் குமுறி மனம் வேதனைப்பட்டு கூறினார்கள். அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். அன்பு தம்பிகளே, அவர்கள் மேடையேறி நம்மை குறை சொல்வதனால் நாம் ஒன்றும் குறைந்து போய் விடப் போவதில்லை. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உருவானதிலிருந்து இன்று வரை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலும் நாம் எந்த ஒரு பிரதிபலனும் இங்கு எதிர்பாராமல் வல்ல அல்லாஹ்வினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு தேவையை ஒழிய இங்கே சிலர் வாழ்த்த வேண்டும் போற்ற வேண்டும் என்று எண்ணத்தில் நாம் செயல்படவில்லை. வாழ்த்துபவர்கள் வாழ்த்தட்டும், தூற்றுபவர்கள் தூட்டட்டும், சொல்லியே ஆக வேண்டும். தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக எண்ணி தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போல என்று. இடஒதுக்கீடை யார் பெற்றுக் கொடுத்தார்கள் என்பது தமிழகத்திலே அனைத்து மக்களுக்கும் தெரியும். மற்றவர்கள் வேண்டுமென்றால் நாங்களும் குரல் கொடுத்தோம் என்று சொல்ல உரிமை இருக்கிறதே ஒழிய நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் என்று சொல்ல யாருக்கும் அருகதையே இல்லை. அப்படி இருந்தும் அவர்கள் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் என்று கூறுகின்றார்கள் என்றால் கூறிக்கொண்டு செல்லட்டுமே. அதற்காகத்தான் நான் இந்த பழமொழியை சொன்னேன். வல்ல இறைவன் மயிலுக்கு அதனுடைய அழகுக்காகவும் அதை அதனுடைய ஆட்டத்தை ரசிப்பதற்காகவும் அதற்கு அந்த குணத்தை படைத்து கொடுத்திருக்கிறான். மயில் ஆடுவதற்கு தகுதி உள்ளது. அது ஆடும்போது நாமும் அதை ஒத்த பறவைதானே, நாமும் அதே போல ஆடலாமே என்று கூறி வான்கோழியும் ஆடுவது போல மற்றவர்களும் கிடைத்து விட்டது, நாமும் அதை உரிமை கொண்டாடுவோமே என்று கூறினால் இந்த தமிழகத்து மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர்கள் ஆடட்டும் பேசட்டும், அவதூறாக பேசினாலும் நீங்கள் மனம் தளராமல் நாம் செய்யும் இந்த வேலைக்கு வல்ல இறைவன் நல்கூலியை மறு உலகத்திலே தர வேண்டும் என்ற சிந்தனையிலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.